அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஓவர் நைட்டில் சீமான் செய்திருக்கக்கூடிய சாதனை, இதை பற்றி தான் வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே அவங்க எவ்வளவோ புரட்சிகர விஷயங்களை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தமிழ்நாட்டில் இவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு அதில் ஒரு பெரிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரல அப்படின்னாலும் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவங்க ஆட்சி முடிகிற வரைக்கும் என்னென்ன விஷயங்களை தமிழ்நாட்டில் பண்ணணும் அப்படின்னும் தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு மேம்படுத்தணும் அப்படின்ற எல்லா வரைவையுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முன்கூட்டியே கணிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். குறிப்பாக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எப்படி வேலை தரணும் அப்படின்றதுல ஆரம்பித்து விவசாயத்தை எப்படி மேம்படுத்தணும், நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே தன்னுடைய ஆட்சி வரைவில் வச்சிருக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு இன்னமும் மக்கள் அவருக்கு தன்னுடைய முழு ஆதரவு கொடுக்கல அப்படின்றத ரொம்ப சோகமான ஒரு விஷயமாகவே இருக்கு. இந்த மாதிரி சீமான் அவர்கள் திட்டம் தீட்டி வச்சிருக்க எல்லா விஷயத்தையுமே திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாள்லயே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் சந்தோஷம் தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும், எதை வச்சு சீமான் தன்னுடைய ஆட்சியில மக்களை ஈர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருந்தாரோ அத்தனையுமே பார்த்தீங்கன்னா திமுக கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக திருடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நம்மளுடைய ஆட்சி வரைவு திமுக கட்சி திருடிட்டாங்க போல் இருக்கு அப்படின்னும், ஏன்னா நம்ம என்னென்ன விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோமோ அவை அத்தனையுமே பார்த்தீங்கன்னா தற்போது திமுக கட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாட்டு மக்கள் நல்லா இருந்தால் போதும், இதுக்கு மேலே எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்ப பெருந்தன்மையாகவே இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தாரு. தற்போது இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய IT wing சீமான் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருந்தாரோ அதையும், அதற்கு பிறகு ஸ்டாலின் என்னென்ன விஷயங்கள் சீமான் சொல்லியதை அப்படியே நிறைவேற்றியிருந்தாரோ இதை இரண்டையுமே வீடியோவாக ஒன்றிணைத்து ட்விட்டரில் போட்டு இணையத்தில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்காகவும் மாற்றிருக்காங்க. நேற்று தினம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கள் தான் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு மேலே ஷேர் செய்யப்பட்டிருக்கு. பிற நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாத போது நாம் தமிழ் பிற கட்சியுடைய ஐடி விங்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களை பண்ணி நம்மளுடைய கட்சியை வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லாமல் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியுடைய IT wing மட்டும் பார்த்தீங்கன்னா புதிது புதிதாக திட்டங்களை தீட்டுறதும் சீமான நம்பர் ஒன் ட்ரெண்டிங்லேயே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு கட்சியே இல்லை, இது ஒரு குடும்பம் அப்படின்னு சீமான் சொல்றதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்க மனம் தான் இருக்கு. நேற்று ஒரே இரவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு மேலே போஸ்ட் போட்டதும் அதற்கு பிறகு ஷேர் செய்யப்பட்டதும் ட்விட்டர் முழுக்க சீமான் அவர்கள் தான் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் வலம் வந்துட்டு இருக்காரு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டில் நாம் தமிழர் கட்சியின் IT wing செய்திருக்கக்கூடிய சாதனையாக பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், வரும் காலத்தில் இன்னும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து திமுக கட்சி என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.